நீயானா அது? நீங்களா அது? நீங்க தானா அது? என்னன்னா ஸ்பீச்சு ஸ்பீச்சு சும்மா வீச்சு விடுறீங்க. ஆமாங்க, நேற்று நடந்த முதல் பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த வீடியோ தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஓகே, இங்கே தெரியும் பாருங்க, பார்த்து என்னோட சேர்ந்து நீங்களும் வைப் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க.
தான் இப்படின்னா அங்க அவங்க உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
உங்க சீக்ரெட் ஆர்டர் என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க? எங்க தலைவருக்கெல்லாம் பயம் இல்லை சார், பயம் இல்லை.
என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது.
ஆ பேர சொல்லணும், பேர சொல்லணும், பேர சொல்லணும்னு லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும்னு அதான் சொல்லிட்டாருல்ல, லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும்.
பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை சொல்லணும். நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும்.
பார்த்துட்டீங்களா?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
இன்னொன்னு டிஎம்கே. ஓ my God, தலைவர் என்னையா இப்படி கூஸ் பம்ப்ஸா பேசி வச்சிருக்காரு.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
சுத்தமா முடியல, அவ்வளவுதான்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
எத்தனை பேர் கதறல் சவுண்டு கேட்க போகுதுன்னு தெரியல. ஆல்ரெடி கதறிட்டு தான் இருக்கீங்க. ஸோ என்ன சொல்றதுனே தெரியல.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே,
போதுமா? அவ்வளவுதான், முடிச்சு விட்டாரியா. ஆமா அவர்களே,
செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன்.
அவ்வளோ தடை கொடுக்குறீங்கல்ல. ஆ எங்கள் தலைவர் மட்டும் எந்த பொதுக்குழு கூட்டத்துலையும் வந்து எனக்கு இந்த மாதிரி ஆடிட்டர் வேணாம், மாநாடு நடத்துறக்க பிளேஸ் வேணாம், ஒரு சில மால்ஸ் வேணாம், அந்த மாதிரிலாம் அவர் இல்லாமல் அவர் வந்து ரோட்ல நின்னாலே போதும், எல்லா ஃபேன்ஸும் வந்து நின்றுவாங்க. அப்போ அப்போ வந்து என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? என்னதான் உங்களால பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் டீசெண்டாக என் தலைவர் நடந்துட்டு இருக்காரு. பட் ஆனால் நீங்கள் இன்டீசெண்டாக தான் நடந்துப்பீங்கன்னா அதை எதுவும் பண்ண முடியாது.
சார், உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம்
ஐயோ ஐயோ,
தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்,
ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க.
பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க. என்னன்னா கண்டினியூஸா பிரியாணி போடுறீங்க, விட்டுருங்கண்ணா, பாவம் நான் வெந்துட போறாங்க.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க? தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன்.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க.
ஆ
அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
வேற ஒண்ணும் இல்லை தலைவரே, பயந்துட்டாங்க தலைவரே, அவ்வளவுதான் தலைவர்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு D M K. The fundamental strength of politics is uncompromising principles and ideologies. Periyar's social justice, Kamarajar's honest administration, Ambedkar's equal justice and equal opportunity, Velu Nachiyar's social inclusivity and communal harmony, Anjalai Ammal's fighting for water resources. Were the reasons?
My God, கம்ப்ளீட்லாம் வந்து எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் தான் ஆயிட்டு இருக்கு. என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல ஆக்சுவலா. Oh my God, next next video next video.
அண்ணா, இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல. நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம். நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். Thank you.
சீரியஸா எங்களோட கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான் விஜய் அண்ணா. Note my words, okay? சீரியஸா கம்ப்ளீட்டா எங்களோட லாஸ்ட் ஹோப் நீங்க மட்டும்தான். கேர்ள்ஸ் சேஃப்டி, கேர்ள்ஸ்க்கான ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை, ரெஸ்பெக்ட் இதெல்லாம் வந்து கிடையாது சமூகத்தில். ஸோ வந்து நீங்கள் வந்தால் தான் அதெல்லாம் நடக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்தே ஆகணும். ஓகே
சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம். சென்டர்ல யார் ஆள்றா?
ஓகே நெக்ஸ்ட் வீடியோ.
காங்கிரஸா? இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம். இங்க யார் ஆள்றா? அதிமுகவா? அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே.
பயம்லாம் இல்லை,
நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க.
முடிச்சு விட்டீங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சு விட்டீங்க தலைவரே. என்ன தலைவரே, ஃபைனல் ஃபைனல்.
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
கத்தர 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 சவுண்ட் கேக்குதா?
இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நீங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
குடும்பம் மட்டும், ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வாழ்றது அரசியலா?
அரசியல்னா என்னங்க? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சுரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா?
கடவுளே, இதுவே இவங்களெல்லாம் யாரு காப்பாற்ற போறாங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியலையே.
நீங்களே சொல்லுங்க, எது அரசியல்?
கடவுளே கடவுளே.
எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல்.
ஓகே, ஃபைனல் ஃபைனல் வீடியோ, ஃபைனலாக நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம், அவ்வளோதான்.
அதுதான் நம்ம அரசியலும்.
Oh my God, எவ்வளோ கியூட்டா இருக்காரு. இவ்வளோ கியூட்டஸ்ட் சிஎம்லாம் வந்தாருன்னா ஆ, அப்படியே மெல்ட் ஆயிடுவேன் கைஸ் நான். ஓகே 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 வேற லெவலில் வீடியோ பண்ணியாச்சு, வேற லெவலில் வீடியோ பார்த்தாச்சு. ஸோ வந்து கண்டினியூஸாக வந்து தலைவர் வந்து பிரியாணி போட்டாரு.
மச்சான் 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 ப்ளீஸ் மச்சான் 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 சிரிக்காத மச்சான் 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 சிரிக்காத சிரிக்காத.
ஓகே, நீங்கள் தானே லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு போச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப், பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், நீங்கள் அதை தட்டி விட்டீங்கன்னா கண்டினியூஸாக தட்டி விட்டீங்கன்னா கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு என்னோட வீடியோ வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ வந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.